கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தீர தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் 63ஆம் சங்கீதம், அதில் 3ஆம் வசனம். சங்கீதம் 63:3, அதில் பின்பகுதி, என் உதடுகள் உம்மை துதிக்கும். மாதத்தின் முதல் நாளாகிய இன்று நம்முடைய உதடுகள், இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுடைய உதடுகள் தேவனை துதிக்கும். தேவனை துதிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. துதியினால ஜெயம்தான் கிடைக்குமே தவிர தோல்வி கிடையாது. அதனால தான் தேவன் கேட்கிறாரு, துதிங்க. இந்த மாதம் முழுவதும் தேவனை துதியுங்கள். முழு மனதுடன் முழு ஆத்மாவுடன் கர்த்தரை துதிக்கும்படியாக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். இந்த இந்த அதிகாரம் வந்து இந்த சங்கீதம் யார் எழுதுனதுன்னா தாவீது ராஜா எழுதின சங்கீதம். வனாந்தரத்தில் இருக்கும்போது எழுதியிருக்கார், அரண்மனையில் இருக்கும்போது எழுதலை. இது மேல் விலாசத்தை பார்த்தீங்கன்னா வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது இது எழுதிய சங்கீதம். அப்ப தாவீது ராஜா வனாந்தரத்தில் இருக்கும் பொழுதும் இரவு பகலும் தேவனை துதித்து கொண்டிருந்தார். ஏசாயால பார்க்கிறோம், இந்த ஜனத்தை எனக்கு என்று ஏற்படுத்தினார் ஒரு துதியை சொல்லி வருவார்கள். அப்ப நம்ம தேவனை துதிப்பதற்காக மட்டும் அழைக்கப்பட்ட ஜனம். ஒருவேளை இந்த வருடத்தின் வந்து 7வது 8வது மாதத்துல இருக்கோம் நம்ம. ஒருவேளை இதுவரைக்கும் நம்ம தேவனை முழு மனதோடு துதிக்காம இருந்தோம்னா அந்த 8வது மாதத்துல தேவனை துதிக்க ஆரம்பிப்போம். இந்த மாதம் தேவனை துதிக்கும் மாதமாக இருக்க போகிறது. இதை கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை துதிப்பதற்காக அழைக்கிறார். தேவனை துதிப்பதற்காக அழைக்கிறார். துதிக்கும் போது என்னென்ன நடக்கும்? துதிக்கும் போது உங்க கட்டுகள் உடையும், உங்க வீட்டில் இருக்க பிரச்சனைகள் சரியாக உடையும், உங்களுக்கு எதிராக இருக்க அனைத்து காரியங்களும் உடை தெரியப்படும். துதி வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதம், அதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் துதித்தாங்க. என்னென்ன நடந்துச்சுங்க? சிறையின் அஸ்திபாரங்கள் தகர் உண்டதுன்னு படிக்கிறோம். சிறைச்சாலை கதவுகள் உடைந்தது, அவங்கள கட்டி போடுந்த சங்கிலிகள் வந்து உடைந்தெறிந்தது. அப்ப துதிக்கு எப்பேற்பட்ட வல்லமை என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்துல வாழ்க்கையில் இவ்வளவு நாள் போராட்டங்களா இருக்கா, இவ்வளவு நாள் பிரச்சனைகளா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இன்றைய தினத்துல ஒரு முடிவெடுங்க. தேவனை நான் துதிப்பேன், கர்த்தரை துதிக்கும் துதி எப்பொழுதுமே நாவில் இருக்கும். இந்த தாவீது ராஜா சொன்னது போல தேவனை நான் இனி துதித்துக் கொண்டே இருப்பேன்னு ஒரு முடிவெடுங்க. கர்த்தர் அந்த முடிவை கனப்படுத்த காத்து கொண்டிருக்கிறார். என் உதடுகள் உம்மை துதிக்கும். இது தாவீது ராஜா சொல்றார். தாவீது ராஜா உதடுகள் யாரை துதிக்கும்? தேவனை துதிக்கும். அப்ப நம்மளும் தேவனை துதிப்பதற்காக, துதிப்பதன் மூலமாக ஜெயம் கொள்ளுவன் வாழ்க்கை வாழ்வதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். கடந்த மாதங்கள் சென்றதாகவே இருக்கட்டும், ஆனால் அந்த 8வது மாதத்தின் முதல் நாள் அன்று கர்த்தர் உங்களை அவரை துதிப்பதற்காக அழைக்கிறார். துதிப்பதுனா நீங்க பாட்டு பாடலாம், இல்லை ஸ்தோத்திரம் சொல்லலாம். நீங்க அமைதி உட்காந்துருக்க நேரங்களில் ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே அமர்ந்திருக்கலாம், இல்லை பாடல்கள் மூலமாக தேவனை துதிக்கலாம்.
இல்லை பார்க்குறவங்கட்டெல்லாம் தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை, தேவன் உங்களுக்கு செய்த கிருபைகளை நீங்கள் சொல்லலாம். பார்க்குறவங்க அனைவரையும் சொல்லலாம். அது ஒரு விதமான துதி தான். எல்லாமே தேவனை மகிமைப்படுத்தும் காரியங்கள் அனைத்துமே துதிப்பது தான். அப்போ இந்த மாதத்தின் முதல் நாளாக என்று ஒரு முடிவெடுப்போம் நம்ம. இனி நான் இந்த மாதம் முழுவதும் தேவனை துதிப்பேன், தேவனை துதித்து கொண்டே இருப்பேன் ஒரு முடிவெடுப்போம். கர்த்தர் உங்கள் முடிவுகளை கனப்படுத்தி உங்கள் கட்டுகளை உடை தெரிந்து உங்கள் போராட்டங்களை சுக்குநூறாக உடை தெரிந்து உங்களை ஜெயம் கொள்ளும் வாழ்க்கைக்குள் உங்களை அழைத்து செல்ல வல்லவராக இருக்கிறார். இதுக்கான கீ என்னன்னா, இதுக்கான சாவி என்னன்னா, தேவனை துதிப்பது மட்டும்தான். கர்த்தரை துதித்து ஜெயம் கொள்ளும் வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று தாவீது ராஜா சொன்னது போல தகப்பனே, நீர் உம்மை துதிப்பதற்காக, நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. துதிக்கும் சத்தம் எப்பொழுதும் எங்கள் வீடுகளிலே கேட்டுக்கொண்டே இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. தகப்பனே, வேறு சத்தம் அல்ல ஆண்டவரே, அழுகையின் கூக்குரல் அல்ல ஆண்டவரே, துதிக்கும் சத்தம், ஜெயம் கொள்ளும் கூக்குரல், ஜெயம் கொள்ளும் துதியின் சத்தம் எங்கள் வீட்டிலே எப்பொழுதும் துணித்து கொண்டிருப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. துதிப்பதற்காக நீர் அழைக்கிறீர் ஆண்டவரே. இந்த அழைப்பை நோக்கத்தை புரிந்து கொண்டு அதிலே நிலைத்து நிற்க எங்களை உதவி செய்யும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனை உம்மை துதித்து தங்கள் போராட்டங்கள், பிரச்சனைகள், கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று ஜெயம் எடுக்க உதவி செய்யும் ஆண்டவரே. தகப்பனே, துதிப்பதன் மூலமாக அந்த குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், நஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், நோய்கள், வியாதிகள் அனைத்தும் நீங்களாக்கி நிர்மூலமாகிவிடும் என்பதை அவர்கள் உணர்ந்து உம்மை துதித்து ஜெயம் கொள்ள வெற்றி பெற உதவி செய்யும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.